உதகை நகரில் உலா வந்த கரடியால் பரபரப்பு. காவல் நிலையம், அரசு குடியிருப்பு, மருத்துவமனை சாலையில் உலா வந்த காட்சிகள். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் தற்போது வறட்சி காலம் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் வனப்பகுதியில் விலங்குகளுக்கு தேவையான தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் வன விலங்குகள் கிராம பகுதிக்குள் நுழைவது தொடர்கதையாகி உள்ளது. இந்நிலையில் உதகை நகரில் கரடி ஒன்று நேற்று இரவு நுழைந்தது. அந்த கரடியானது வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து அங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழியாக ஜி ஒன் காவல் நிலையத்திற்குள் நுழைந்து மீண்டும் அப்பகுதியிலிருந்து வெளியேறி எஸ்டேட் பேங்க் காலனி மற்றும் குடியிருப்பு சாலையில் உலா வந்தது. அதிகாலை வரை உதகை நகரில் சுற்றித் திரிந்த இந்த கரடி தற்போது அருகே உள்ள வனப்பகுதிக்குள் சென்றுள்ளது. இருப்பினும் உதகை நகருக்குள் உலா வந்த கரடி நடமாட்டத்தை வனத்துறையினர் தற்போது கண்காணித்து வருகின்றனர்.